நம் வீட்டு சமையலறையில் ஒரு மூலையில் அமைதியாக கிடக்கும் ஒரு சிறிய பெட்டி. அதில் இருப்பது அதிகம் பேசப்படாத, ஆனால் காலங்களை கடந்த ஒரு அதிசயம். அது தங்கமில்லை, வைரமில்லை. ஆனால் ஒரு காலத்தில் மன்னர்கள் தேடியது, சித்தர்கள் பாதுகாத்தது, வேதங்கள் போற்றியது. இன்றோ பர்கர் மேல் அலங்காரமாக தூவப்பட்டு இது எதுக்கு என்று யாரும் கேட்காமல் சாப்பிட்டுவிடும் ஒரு சாதாரண விதை. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த ஒரு சிறிய எள் விதைக்குள் மனித உடலை உள்ளிருந்து சீரமைக்கும் ஒரு முழு மருத்துவ நூல் ஒளிந்திருக்கிறது. பண்டைய காலத்தில் இவை அமிர்த விதைகள் என்று அழைக்கப்பட்டதற்கு காரணம் உண்டு. எலும்புகளை வலுப்படுத்தும் சக்தி, இரத்த நாளங்களை சுத்தம் செய்யும் திறன், ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தும் ஆற்றல், மூளை முதல் இதயம் வரை ஒவ்வொரு உறுப்பையும் மெல்ல ஆனால் உறுதியாக பாதுகாக்கும் ரகசியம் அனைத்தும் இந்த சிறிய எள் விதைக்குள்தான். நாம் தினமும் கண்முன்னால் பார்க்கும் இந்த விதை உண்மையில் வைரத்தை விட மதிப்புடையதா? அதற்கான பதில் மருத்துவ அறிவியலும் இப்போதுதான் ஒப்புக்கொள்ளத் தொடங்கியிருக்கிறது. நாம் ஆரோக்கியம் என்றதும் உடனே நினைவுக்கு வருவது பால் குடிங்க, பாதாம் சாப்பிடுங்க. ஆனா இந்த இரண்டு உணவுகளையும் ஒரே விதைக்குள் அமைதியாக ஒளித்து வைத்திருக்கும் ஒரு அதிசயம் இருக்கிறது என்று தெரிந்தா? அதுதான் எள். எலும்புகளின் உண்மையான காவலன். பாலில்தான் அதிக கால்சியம் இருக்கும்னு நாம் நம்பி வந்தோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஒரு சிறிய கைப்பிடி எள்ளில் பாலில் இருப்பதை விட பல மடங்கு அதிக கால்சியம் உள்ளது. இதன் பயன் எலும்புகள் உறுதியாகும், முதுகுவலி மூட்டுவலி குறையும், வயதான பின் வரும் எலும்பு தேய்மானம் ஆஸ்டியோபோரோசிஸ் தடுக்கப்படும். அதனால்தான் பண்டைய காலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கும் வயதானவர்களுக்கும் எள்ளை தவறாமல் சேர்த்தார்கள். மூளைக்கும் இதயத்துக்கும் உணவு. கொழுப்பு என்றாலே பயம் வேண்டாம். எள்ளில் இருப்பது நல்ல கொழுப்புகள், குட் ஃபேட்ஸ். பாதாமில் கிடைக்கும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களுக்கு நிகரான அளவு எள்ளிலும் உள்ளது. இதன் பயன் மூளை செயல்திறன் அதிகரிக்கும், நினைவாற்றல் மேம்படும், இதய நாளங்களில் அடைப்பு வராமல் பாதுகாக்கும், கெட்ட கொழுப்பை குறைக்கும். அதனால்தான் சித்த மருத்துவத்தில் எள்ளை மூளை உணவு என்று சொன்னார்கள்.
உடலின் உள்ளமைப்பு இயந்திரம். எள் என்பது ஒரு சாதாரண விதை இல்லை, அது ஒரு தாதுக்களின் கருவூலம். இதில் தாமிரம் இரத்த சிவப்பணுக்கள் உருவாக, மாங்கனீஸ் எலும்பு வளர்ச்சி, ஹார்மோன் சமநிலை, மெக்னீசியம் நரம்பு அமைதி, தூக்கத்தரம், ஜிங்க் நோய் எதிர்ப்பு சக்தி, vitamin B1 ஆற்றல் உற்பத்தி, நரம்பு செயல்பாடு, இதன் விளைவாக சோர்வு குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி உயரும், உடல் இயங்கும் ஒவ்வொரு சிஸ்டமும் ஒழுங்காக வேலை செய்யும். சுருக்கமா சொன்னா, நாம் தனித்தனியாக தேடும் பல ஊட்டச்சத்துக்களையும் ஒரே விதைக்குள் இயற்கை அடைத்து வைத்திருக்கிறது. அந்த விதை நம் வீட்டிலேயே இருக்கிறது. பெயர் மட்டும் நாம் சாதாரணமா எடுத்துக்கிறோம். எள்ளை முறையான அளவில், சரியான முறையில் தொடர்ந்து 7 நாட்கள் எடுத்துக்கொண்டால் அது ஒரு உணவு மாதிரி இல்ல, ஒரு உடல் ரீசெட் ப்ராசஸ் மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும். 1 மற்றும் 2 நாட்கள் செரிமான மண்டல சீரமைப்பு. முதல் 2 நாட்களில் மாற்றம் வெளியில் தெரியாது. ஆனா உள்ளே பெரிய வேலை நடக்கும். எள்ளில் உள்ள நார்ச்சத்து, டயட்ரி ஃபைபர், ஒரு சல்லடை போல செயல்பட்டு குடலில் ஆண்டுகளாக ஒட்டிக் கிடக்கும் கழிவுகளையும் அதிகப்படியான வாயுவையும் மெல்ல வெளியே தள்ள ஆரம்பிக்கும். அதோடு செசமின் என்ற சக்தி வாய்ந்த வேதிப்பொருள் கல்லீரலை தூண்டி உடலின் வளர்சிதை மாற்றத்தை வேகப்படுத்துகிறது. இதன் விளைவாக மலச்சிக்கல் மெதுவாக குறையும், அஜீரணம், மார்பு எரிச்சல் தணியும், வயிறு லேசாக இருப்பது போல உணர்வு வரும். பலருக்கு இரண்டாம் நாளிலேயே காலை கழிவறை எளிதாக ஆரம்பிக்கும். 3 மற்றும் 4 நாட்கள் இரும்பு போன்ற எலும்புகள். இங்கேதான் எள்ளின் உண்மையான சக்தி வெளியே வர ஆரம்பிக்கும். எள்ளில் கால்சியம் மட்டும் இல்லை, அதை உடல் உறிஞ்சிக் கொள்ள தேவையான மெக்னீசியமும் மற்றும் துத்தநாகமும் சரியான விகிதத்தில் இயற்கையாகவே இருக்கிறது. இதனால் எலும்புகளின் உள்ளே இருக்கும் மைக்ரோஸ்கோபிக் கிராக்ஸ் சரியாக ஆரம்பிக்கும். மூட்டு வலி மெதுவாக தணியும். முதுகு, முழங்கால் வலி குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த நாட்களில் வித்தியாசத்தை உணர்வார்கள். ஐந்தாம் நாள் ஆரோக்கியமான இதயம். ஐந்தாம் நாள் வந்ததும் மாற்றம் இரத்த நாளங்களில் நடக்கும். எள்ளில் உள்ள ஆக்சிஜனேற்றிகளும் மற்றும் நல்ல கொழுப்புகளும் இரத்த நாளங்களில் படிந்துள்ள கெட்ட கொழுப்பை மெல்ல கரைக்க ஆரம்பிக்கும். இதன் விளைவு இரத்த ஓட்டம் சீராகும், இதயத்திற்கு செல்லும் ஆக்சிஜன் அதிகரிக்கும், உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு கட்டுப்பாடு வர ஆரம்பிக்கும். அதனால்தான் பழைய சித்த மருத்துவ நூல்களில் எள்ளை இதயத்தை காக்கும் விதை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். 6 மற்றும் 7 நாட்கள் பொலிவான சருமம், அடர்த்தியான கூந்தல். கடைசி 2 நாட்களில் மாற்றம் வெளியில் தெரியும். எள்ளில் உள்ள வைட்டமின் இ மற்றும் ஜிங்க் சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இதனால் சருமம் உலர்ச்சி குறையும், சிறிய சுருக்கங்கள் மெதுவாக மங்கும், முகத்தில் இயற்கையான பொலிவு வரும். அதே நேரத்தில் ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் முடி வேர்களை உள்ளிருந்து வலுப்படுத்தும். இதன் விளைவு முடி உதிர்வு குறையும், கூந்தல் அடர்த்தியாக உணரப்படும், முடி கருமையாக மென்மையாக மாறும். முக்கிய குறிப்பு: எள்ளு மருந்து இல்ல, ஆனா சரியான முறையில் எடுத்தால் மருந்தை விட மெதுவாக ஆழமாக வேலை செய்யும் உணவு.
எள்ளை எப்படி சாப்பிட வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். எள் சாதாரண உணவு இல்லை. அது சரியான முறையில் எடுத்தால்தான் உடலோடு பேசும். அதனால்தான் 99% பேர் எள்ளு சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை என்று சொல்றாங்க. பிரச்சனை எள்ளில் இல்லை, முறையில்தான். பல பேர் செய்யும் முதல் தவறு எள்ளை அப்படியே ராவா சாப்பிடுவது. எள்ளை எண்ணெயோ நெய்யோ இல்லாமல் வெறும் வாணலியில் லேசாக வறுக்க வேண்டும். ஏனென்றால் எள்ளில் உள்ளே இருக்கும் இயற்கை எண்ணெய்கள் வெப்பத்தில் ஆக்டிவேட் ஆகும். செசமின் போன்ற ஊட்டச்சத்துகள் உடலால் எளிதாக உறிஞ்சப்படும். வாயு, வயிற்று பாரம் வராமல் பாதுகாக்கும். கவனம், கருகும் அளவுக்கு வறுக்கக்கூடாது. சத்தம் வர ஆரம்பிச்சதும் உடனே இறக்கணும். இனி இதுதான் கேம் சேஞ்சர். எள் மிகவும் கடினமான வெளிப்புற ஓடு கொண்டது. நீங்க அவசரமா விழுங்கினா, சரியா மெல்லலைன்னா அது ஜீரணமாகாது, உடலுக்கு ஒன்றும் கிடைக்காது, அப்படியே வெளியேறிடும். சரியான முறை, வாயில் வைத்ததும் பசை போலாகும் வரை மெதுவாக மென்று சாப்பிட வேண்டும். இதனால்தான் பழைய காலத்தில் எள்ளை மெல்லி உண்ணும் உணவு என்று சொன்னார்கள். இங்கே அதிகம் விஷம். நல்லதுன்னா அதிகமா சாப்பிடலாமே, இதுதான் மிகப்பெரிய தவறு. எள் ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 தேக்கரண்டி போதுமானது. அதிகமாக எடுத்தால் உடல் சூடு அதிகரிக்கும், அமிலத்தன்மை அசிடிட்டி வரலாம், சிலருக்கு தலைவலி, வாயு ஏற்படலாம். பொதுவாக எள்ளு மருந்து மாதிரி வேலை செய்யும். மருந்துக்கு டோஸ் முக்கியம். எள்ளை எல்லா காலத்திலும் ஒரே மாதிரி சாப்பிடக்கூடாது. குளிர்காலத்தில் உடல் ஆற்றல் அதிகம் தேவைப்படும். அதனால் சிறந்த முறை எள் உடன் வெல்லம் அல்லது எள் உருண்டை சாப்பிடவும். இது உடல் சூடு சமநிலை, எலும்பு வலி, சோர்வு குறையும். கோடை நேரத்துல எள்ளு நேரடியாக சாப்பிட்டா சூடு ஏறலாம். சரியான முறை, எள்ளை இரவு முழுக்க தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் மென்று சாப்பிட வேண்டும். இதனால் உடல் சூடு கட்டுப்படும், ஜீரணம் எளிதாகும். சில முக்கிய முன்னெச்சரிக்கைகள், இதை தவிர்க்காதீங்க. இந்த பகுதி ரொம்ப முக்கியம். எள் ஒவ்வாமை உள்ளவர்கள் சின்ன அளவிலே அரிப்பு, வாந்தி, சுவாச சிரமம் வந்தா உடனே நிறுத்த வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக ஆரம்ப மாதங்களில் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் எள்ளை வழக்கமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதிக உடல் சூடு மற்றும் அசிடிட்டி உள்ளவர்கள் வறுத்து சாப்பிடுவதை தவிர்த்து ஊற வைத்த எள்ளை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். சுருக்கமா சொன்னால் எள் ஒரு சூப்பர் ஃபுட். ஆனா அது புத்திசாலித்தனமானவர்களுக்கே பலன் தரும். இறுதியாக, ஆரோக்கியம் விலை உயர்ந்த மருந்து கடைகளில் இல்லை, வண்ணமயமான விளம்பரங்களிலும் இல்லை. அது நம் மண்ணில் விளைந்த எளிய விதைகளில், நம் முன்னோர்கள் அமைதியாக நமக்காக விட்டுச் சென்ற பாரம்பரிய உணவுகளில்தான் இருக்கிறது. நாம் சாதாரணமா பார்த்து கடந்து போகும் இந்த எள் உண்மையில் உடலுக்குள் மெதுவாக ஆனால் ஆழமாக மாற்றத்தை உருவாக்கும் ஒரு இயற்கை சக்தி.
நாளை இல்லை, இன்றே இந்த 7 நாள் எள் சேலஞ்சை தொடங்குங்கள். 7 நாட்கள் முடிந்ததும் உங்கள் உடல் உங்களிடமே பேசும். செரிமானம், எலும்புகள், இதயம், சருமம் எல்லாமே வித்தியாசத்தை உணர்த்தும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர், அன்பானவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஒரு நல்ல பழக்கம் ஒரு வாழ்க்கையை மாற்றும். அந்த வாழ்க்கை பல குடும்பங்களை காப்பாற்றும். ஆரோக்கியமான வாழ்வை நோக்கி ஒரு சிறிய விதையிலிருந்து இன்று உங்கள் பயணத்தை தொடங்குங்கள்.